கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா எப்படி யுத்தம் பண்ண வேண்டும்? விசுவாசத்தினாலே அவர்கள் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. நாம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம்மில் காணப்படும் பலவீனமான அம்சங்கள் பலமுள்ளவைகளாயின் பலமுள்ளவையாயின என விசுவாசித்து தேவனை துதிக்கும் போது நாம் ஏற்றுக்கொண்டதையும் விசுவாசத்தையும் ஒருபோதும் ஒருவேளை நம்மால் உடனடியாகவே அனுபவிக்க கூடாதிருக்கலாம். காரியங்கள் அதற்கு எதிராகவே இருப்பதாக நமக்கு தோன்றலாம். நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் சிந்தை, சொற்கள் போன்றவற்றில் நமக்கு பூரண பரிசுத்தம் தேவையாயிருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்காக தேவனுடைய வார்த்தையை உண்மையாக விசுவாசித்து அவரது வாக்குத்தத்தங்களின் மேல் உறுதியாக நிற்க தீர்மானிப்போமாயின் கொஞ்ச காலத்திற்காயினும் முன் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு நாம் பரிசுத்தமாக்கப்படாதவர்களாயிருப்பதாக நாம் உணர்வோம். இது நம்மை அதைரியப்படுத்தி விடக்கூடாது. பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. நாம் செய்யும் ஒவ்வொரு பிரதிஷ்டைக்கும், நாம் உரிமை பாராட்டும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திற்கும் விரோதமாக நமது பிரதிஷ்டைகளை நாம் உடைத்து போடும்படி செய்யவும் நம்மை மனச்சோர்வடைய செய்யவும் பிசாசுகள் அனுப்ப அனுப்பப்படக்கூடும். உதாரணமாக, நாம் மறுநாள் விடியற்காலையிலேயே எழுந்து ஜெபிக்கவோ வேதம் வாசிக்கவோ தீர்மானிக்கிற அன்று இரவு மிக தாமதமாக படுக்கைக்குள் செல்ல வேண்டியதாகி அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்திருக்க கூடாதவர்களாயிருக்கலாம். அல்லது மிக அதிகமான தலைவலியோடு எழுந்திருக்கலாம். நம்முடைய பலவீனங்கள் யாவும் பலன் பலனாக மாற்றப்பட்டது என்ற வாக்குத்தத்தத்தை நாம் பற்றி கொண்டால் மட்டும் போதாது, வல்லவர்களாக யுத்தம் செய்யவும் வேண்டும். எனவேதான் யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் என வேத வசனம் கூறுகிறது. நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு என அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார்.
மேலும் தேவனின் வாக்குத்தத்தங்களை முழுமையாக அனுபவிக்கும் வரை பிசாசின் சேனைகளை நாம் துரத்தி அடிக்க வேண்டும். பலவீனமும் தன்னை பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. யோவேல் மூன்று பத்து. எனவேதான் விசுவாச வீரர்களாயிருக்கும்படி தேவன் பலவீனரை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. அன்பான தேவ பிள்ளையே, நீங்கள் பரிசுத்தத்திலோ ஜெப ஜீவியத்திலோ தேவ வசனத்தை தியானிப்பதிலோ தேவனை நேசிப்பதிலோ மற்றும் இவை போன்ற ஆவிக்குரிய காரியங்கள் யாதொன்றிலோ பலவீனராயிருக்கிறீர்களா? இந்த அந்த பலவீனமான பகுதிகள் எல்லாம் உங்கள் வாழ்வின் பலமுள்ள பகுதிகளாக மாறியிருக்கின்றன என்று விசுவாசத்தின் மூலம் உரிமை பாராட்டுங்கள். நீங்கள் அவ்வப்போது அதைரியம், மனத்தளர்ச்சி, கோபம், மனமுறிவு முதலியவற்றிற்கு இடம் கொடுக்கிறீர்களா? ஜெயத்தை உரிமை பாராட்டுங்கள். சரீர பிரகாரமான காரியங்களுக்கு இதே வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினால் உரிமை பாராட்டி கேளுங்கள். உங்கள் சரீரத்தின் மிகவும் பலவீனமான பகுதி மிகுந்த பலமுள்ளதாகட்டும். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலும் மிகவும் பலனற்ற பகுதி மிக பலவீனமான விசுவாசி மிகுந்த பலனுள்ளதாகட்டும். ஆமேன்.